அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்குரிய உறவினர்களே, உங்களுக்கு தெரியும், 2-3 கிழமைக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். எனக்கு வீல் சேர் கொஞ்சம் தேவைப்பாடாகி என்று. நமக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க, வீல் சேர் ரெடி ஆகிட்டாண்டு. ரொம்ப வறுமை கோட்டில் உள்ளவங்க தான் அது கேட்பாங்க, சரியா? ஆனால் காசு சேர்ந்திக்கு கொஞ்சம் சேர்ந்திக்கு போதாமைக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேரணும். உங்களால் ஏண்ட ஒரு சின்ன சதக்காவில் அல்லாட பேரில் ஒரு சின்ன டொனேட் பண்ணுங்க, சரியா? அனைத்து சமூகம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். வீல் சேரை கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவோம். நாலஞ்சு வீல் சேர் தேவைப்பாடாக தான் இருக்குது, நிறைய தேவை. எவ்வளோ சல்லி வருதோ அதுக்கு தக்கன வரவங்களுக்கு யார் யார் ரொம்ப வறுமை கோட்டு நிறைய பேர், இந்த கால் சுகம் இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. பிள்ளையோ நிறைய கால் சுகம் இல்லாத பிள்ளை நிறைய பிள்ளை பாவம். சரி, அதற்காக வேண்டி நீங்கள் நினைச்சிடக்கூடாது. இவ்வளோ இந்த எத்தனையோ நிறுவனங்களுக்கு செய்ய இல்லையா? நீங்கள் நல்லா வெளிச்ச விளங்கிக் கொள்ளும் விஷயத்தை. நிறுவனம் ஈக்குது, ஆனால் இது வரங்காட்டி அவங்களும் யாரும் என்னென்னு தொடர்பு கொண்டு சரி ஒரு வீல் சேரு அவங்களுக்கு சும்மா தானே கிடைக்குது, ஒரு வீல் சேரு சரி கொடுப்புண்டு முன் வரல, வரவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்கள பொறுத்து. அது ஃப்ரீயாக தான் அவங்களுக்கு கிடைக்குது. அது வாணாம், அவங்கள தரமாட்டாங்க. அவங்க தரமாட்டாங்கடா. அது வாசி வீசி வேணும் போல், நமக்கு தேவையில்லை. அதனால் நான் வந்து சமூகத்தோடு கேட்குறேன், சமூகம் கொஞ்சம் முன் வாங்க, உங்களால் ஏண்ட சின்ன உதவி வேலை பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். சரியா? வீல் சேர் விஷயத்தை நம்ம அனைவரும் ஒன்றிணையணும், அவ்வளோதான். அதுக்கு பிறகு யாராலையும் அசைக்க இயலாது. ஏன்னா அல்லாட பேரில் சின்ன சதக்கா ஒன்று செய்யுங்க. வீல் சேர் கொஞ்சம் தேவைப்பாடாகி, சரியா? சில விஷயங்கள் நான் இதில் சொல்லி காட்டி பேசுகிறது வந்து வெஞ்சம்தான், சரியான வெஞ்சம், அது கட்சி வேலை இல்லை. சரி, சின்ன சின்ன சமூக உதவி பண்ணுங்களோ இன்ஷா அல்லாஹ். சரியா? அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.